Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு எக்கு வச்சு ஒரு லஞ்ச் ரெசிபி தான். Lunch box recipe. நிறைய விதமான பிரிஞ்சி பார்த்துருப்போம். இது வந்து நம்ம ஆஃப் பாயில் மாதிரியே அப்படியே வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். அதாவது பிரியாணிக்கு மேலே வச்சு அது எப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு நான் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு 3 முட்டை. எத்தனை பேரோ அத்தனை முட்டை சேர்த்துக்கலாம். நான் 3 பேருக்குன்றதுனால 3 முட்டை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அலாக்கு சாப்பாடு அரிசி எடுத்திருக்கேன், ஒரு அலாக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த பிரியாணி ஃப்ளேவர் வரும், அதுக்காக நான் வந்து கலந்தா மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் பிரியாணி அரிசிலையும் செய்யலாம், வெறும் சாப்பாடு அரிசிலையும் செய்யலாம். நான் என்கிட்ட வந்து ஒரு கப் அளவுக்கு பிரியாணி அரிசி இருந்தது, அதனால் அதையும் சாப்பாடு அரிசியும் கலந்து 2 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். குக்கிங் ஆயில் நீங்கள் எது சேர்க்குறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்குங்க. இது கூட நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரையும் வதக்கிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 செகண்ட் கொஞ்சம் லைட்டாக இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த எண்ணெயில் கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு வெங்காயம் தக்காளிலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த ஒரு ஸ்பைசஸ் சேர்க்கலை. இப்போ தான் கரம் மசாலா வந்து நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேடு கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சமையல் குழம்பு மிளகாத்தூள், நம்ம ஹோம்மேடு மிளகாத்தூள் தான் இதுவும். இதுவும் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்குங்க. இது நல்லா வதக்கின பிறகு இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ 2 கப் ரைஸுக்கு 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருந்த இந்த ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் போட்டு நல்லா தண்ணியெலாம் வற்றி இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி வந்த பிறகு நம்ம முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலேயே வந்து 3 முட்டையை அப்படியே உடச்சி சேர்த்துட்டு இனிமே கலரக்கூடாது. அப்படியே கலந்து விட்டதோட இனிமே வந்து அப்படியே முட்டையை மட்டும் உடச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உடச்சி மேலே ஊற்றிட்டேன் பாருங்கள். அப்படியே கலராமல் விசில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு இறக்கிடலாம். ஏன்னா பாதி வேக்காட்டில் நம்ம ரைஸ் வந்து வெந்திருக்கு, தண்ணி வற்றி வந்தது பாருங்கள். அதனால் 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஸ்பைசியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் மறந்துட்டேன், இதுக்கு மேலே லைட்டாக வந்து மிளகுத்தூள் துவைக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு மேலே லைட்டாக வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் நல்லா வந்து நம்ம ஆஃப் ஆயில் இதில் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக. இப்போ வந்து மூடிடலாம். இப்போ நல்லா நமக்கு 2 விசில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு அப்படியே முழுசு முழுசாக கிடைக்கும். இப்போ இதை வந்து இப்படி எடுத்து விட்டிங்கன்னா கரெக்டான அளவில் நமக்கு அந்த முட்டையும் ரைஸும் சேர்ந்து கிடைக்கும். இப்போ ஒவ்வொருத்தருக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.